Friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, திருவாதிரை களி கட்டி இல்லாமல் எப்படி கிளறதுன்னு பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. திருவாதிரை ஸ்பெஷல் களி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி சேர்த்துக்கலாம். மீடியமான ஹீட்லேயே வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கருகிடாத நம்ம பச்சரிசியை மீடியமான ஹீட்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அரிசி பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டோம். இதையும் அந்த அரிசி கூட சேர்த்திக்கலாம். இப்போ இந்த அரிசி பாசி பருப்பும் நல்லா ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாடியில் நல்லா ரவை பதத்துக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாகவும் வேணாம், ரொம்ப கொரகொரப்பாகவும் வேணாம். மீடியமான ரவை பதத்துக்கு நம்ம இதை ஆற வச்சு அடித்து எடுத்துக்கலாம். பச்சரிசியும் பாசி பருப்பையும் ரவை பதத்துக்கு நல்லா கொரகொரப்பாக ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தவா வச்சுருக்கிறோம். ஒரு கடாயில் இப்போ நான் கால் கிலோ பச்சரிசி எடுத்துருக்கிறேன். அதுக்கு முந்நூறு கிராம் வெல்லம். இப்போ இதுக்கு பாகுப்பதம் தேவையில்லை. நம்ம வந்து வெல்லம் நல்லா தண்ணியாட்டம் கரைஞ்சிதுன்னா போதும், கட்டி இல்லாமல் வெல்லம் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெள்ளம்லாம் கரையிட்டோம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்ச வாட்டி நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மூடி தேங்காய் வந்து இதில் வந்து சேர்த்திருக்கிறோம். மூணு ஏலக்காய் இது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு கொதி வரட்டும். மூணு ஏலக்காய் சேர்த்திக்கோங்க. இப்போ பாருங்கள், இது கூட வந்து மாவை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்தி கட்டிப்படாத கலந்துக்கலாம். எல்லா மாவும் சேர்த்துட்டு நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், கட்டி இல்லாத வந்துருச்சு பார்த்தீங்களா. நம்ம வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்திக்கலாம். தனியாகவும் வந்து இப்போ நம்ம முந்திரி வந்து நெய் ஒரு ஐம்பது கிராம் நெய்யில் தாளித்து கடைசியாக கொட்ட போகிறோம். இறக்கையில் அதை செஞ்சுக்கலாம். இதை நம்ம குக்கர்லேயும் அப்படியே வச்சு ஒரு மூணு விசில் விட்டு எடுக்கலாம். நான் அப்படி செய்யலை, கடாயிலே தான் செய்கிறேன். பாருங்கள், அப்படியே அல்வா பதத்துக்கு அப்படியே வருது பார்த்தீங்களா. இன்னும் கொஞ்சம் வேகணும். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. தீயை விடாத மீடியமான ஹீட்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கிட்டோன்னு வைங்க. இப்போ அந்த களி கூட இதை நம்ம வந்து சேர்த்திக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பராக கட்டி இல்லாத திருவாதிரை பிரசாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி வச்சிங்கன்னா இன்னும் நல்லா திக்காகும். இதை மூடி வச்சுட்டு உங்களுக்கு அப்புறம் நான் பவுல்ஸுக்கு மாற்றி காமிக்கிறேன். சூப்பராக நெய்வேத்திய திருவாதிரை நெய்வேத்திய பிரசாதமான களி ரெடி ஆயிடுச்சு. இந்த நெய்வேத்தியத்துக்கு சூப்பரான ரெசிபி, கட்டி இல்லாமல் கிளறி இருக்கிறோம். சூப்பராக வந்திருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.